திவாகர் வந்து ஜெயந்தி வந்து டாக்டர் கூப்பிட்றாங்க, உங்களுக்கும் டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னோன்னே கோவப்பட்டு பலார்னு ஒரு அடி கொடுக்குறாரு. அவங்க கீழே போய் பொத்துன்னு விழுறாங்க. கரெக்டாக இதை வந்துட்டு இந்து தூரத்துலேருந்து பார்த்துறாங்க. இவர் வந்து அடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் கோவமாக போயிட்டு கரெக்டாக ஜெயந்தி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இது பண்ணி ஃபைலெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. என்னாச்சுக்கான்னு சொல்லி கேட்க, அப்புறம் ஃபீல் பண்ணாதீங்கக்கா நீங்கள் போங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக திவாகர் பார்க்குறாரு. அப்போ இந்து இந்த பக்கம் இருக்கிறனால அவர் கண்ணுக்கு தெரியல. வா வந்து தொலை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாரு. காரில் போகும்போதெல்லாம் ஜெயந்தி அழுதுகிட்டே போயிட்டுருக்காங்க. இங்கே அவங்க அக்கா கிட்டே போய் பேசிக்கிட்டு இருக்காங்க கேன்டீனில் உட்காந்து அவங்க அப்பாவோட. எனக்கு இப்போ தான்ப்பா சந்தோஷமாக இருக்குன்னு அவங்க அப்பா ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்க, கரெக்டாக வந்துட்டு அவங்க அப்பா போய் ஏதோ வாங்கிட்டு வரேன்னு போகிறாரு. இங்கே பாருக்கா பயப்படாத, நான் எப்படியாவது காசு ரெடி பண்ணிடுறேன், இதாண்டி சொல்லிட்டு இருக்கேன், சீக்கிரம் ரெடி பண்ணு, இன்னும் 10 நாளில் வயிறு தெரிய ஆரம்பிச்சிடும் டாக்டர் சொன்னாங்களே அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக்கா அந்த ரவுடிங்க வந்து கொடுத்துருவானுங்களா, அவனுங்க ரொம்ப மோசமானவனுங்கன்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன்க்கா, எப்படியாவது உனக்கு காசு கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து கொடுப்பேன், அதுக்கு தான் நான் அந்த வீட்டில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. நீ சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னியேடி அந்த வீட்டில் அப்பா கிட்டேன்னு சொல்ல, அப்பாக்காக சொன்னக்கா, அங்கே ரொம்ப பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கரெக்டாக வந்துட்டு கர்ணா வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. வர வழியில் எதுக்கு இவன் கால் பண்ணிகிட்டே இருக்கான்னு கட் பண்ணுறாங்க. யாருடின்னு சொல்லி கேட்க, அவன் தான் கால் பண்ணுறான், நான் வீட்டில் சொல்லாமல் வந்துட்டேன், ஒரு வேளை அதனால் கூட ஃபோன் பண்ணுவான்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எடுத்து பேசுகிறாங்க. என்ன இப்போ எதுக்கு கட் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன்னு கேட்க, இந்த மாதிரி வீட்டில் தேடிட்டு இருக்காங்க, ஐயா சொன்னனால தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன், எங்கே இருக்க சொல்லி கேட்க, எந்த இடத்துல இருக்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு தெரியும், எங்கே இருக்கேன்னு சொல்லி கேட்க, கேன்டீனில் இருக்கேன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு இவர் ஃபோனை வச்சுறாரு. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடுறாரு. வந்துட்டு திரும்பவும் ஃபோன் அடிக்கிறாரு. கேன்டீனில் தான் இருக்கேன், வெயிட் பண்ண வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவளுக்காக வெயிட் பண்ண நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை தான், நம்ம போய் கூட்டிகிட்டு வந்துடலாம். நேராக உள்ளே வரத்துக்கு வராங்க. உடனே இந்துவோட அப்பா பார்த்துட்டு சட்டையை பிடிக்கிறாரு. பிடிச்சி கோவமாக வந்துட்டு, உன்னால் தாண்டா என் பொண்ணு எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்குறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கருணா கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காரு. கரெக்டாக இந்து குரல் கேட்டுட்டு போய் பார்க்குறாங்க. அப்பா கையெடுங்கப்பா, இவர் மேலே கை வைக்காதீங்க, அவர் என் கூட எனக்காக வந்தவர், இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. இல்லைம்மா அது ஒன்றும் சொல்லப்பா, எதுவும் பேச வேணாம் பார்க்கா, நான் கிளம்புறேன், நீ பார்த்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. என்னடா இவன் நம்மளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறான்னு கருணா யோசிச்சிட்டே போகிறாரு. அப்புறம் வண்டியில் ஏறி வேணும்னே வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு ஏறி தோல்ல எல்லாம் கை வச்சுக்கிறாங்க கர்ணாக்கு. கர்ணா ஷாக்லேயே இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே ஜெயந்தி அழுதுட்டு வந்தப்போ எதுக்கு இப்படி அழுதுன்னு, எங்க இது கூட எனக்கு உரிமை இல்லைங்களா அவங்க பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடி உன் குரலெல்லாம் உயர்த்து, டாக்டரு உனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா அவ்வளோ தினவட்டாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க இருக்குது தானேங்க சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்ல, உடனே கோவப்பட்டு இறக்கி விட்டுறாரு. இறக்கி விட்டு நீ இங்கேயே கடை, உன்னை கூட்டிகிட்டே போக மாட்டேன்னு சொல்லிடுறாரு. ஜெயந்தி வந்துட்டு எவ்வளோ வாட்டி ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனாலும் அவர் கார் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அழுதுகிட்டே ஜெயந்தி ஒரு பக்கம் நிற்க, இங்கே இந்துவை கூட்டிகிட்டு வராங்க. இந்து வந்துட்டு ஸ்பீட் பிரேக்கரில் அவர் வேணும்னே இடிக்கிறதுக்காக பண்ண மாதிரி நினச்சி பார்த்துட்டு இறங்கி நின்று அடிக்கிற மாதிரி அவங்களா யோசிச்சு பார்த்துக்கிறாங்க. ஐயோ இதெல்லாம் பண்ணக்கூடாது சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக கருணாவே வந்துட்டு கேட்குறாரு, நீ இதெல்லாம் யோசிச்சு பார்த்த தானே, என்னை அடிக்கிற மாதிரியெல்லாம் நீ நினைக்கிற ஆள் நான் கிடையாது, புரியுதா அப்படின்ற மாதிரி சூப்பராக நக்கலாக சொல்லி விட்டுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.